கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்கிறேன். நாளில் கூட விஜய் விவசாயிகளுடைய பாதம் தொட்டு வணங்கி என்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்குகிறேன் என்று பதவிக்கு வருவதற்கு முன்பாகவே இவ்வளவு ஒரு மாயமாலமான ஒரு பொய் உருட்டு ஒரு டைலாக் ஒன்று பேசி அவர் அரசியலை நடத்துகிறாருன்னு சொன்னால், பிரியமானவர்கள, இன்று பல அரசியல்வாதிகள் ஏற்கனவே நாட்டை விற்று கொண்டிருக்கிறார்கள். நாட்டில் உள்ள களிம, அதாவது முக்கியமான பல வளங்களை சுரண்டி கொண்டிருக்கிறார்கள், விற்று கொண்டிருக்கிறார்கள். நாட்டை குறித்தும் இயற்கை குறித்தும் யாருக்குமே கவலை இல்லை. ஆனால் விஜய் என்ன சொல்கிறாரு? விவசாயம். இவ்வளோ நாளைக்கு விஜய் வந்து விவசாயிகளை குறித்த கரிசனை விஜய்க்கு இருந்ததா என்றால் ஒரு பெரிய கேள்வி குறித்தான். சரி பிரதர், என்ன பிரதர் நீங்களும் அரசியல் பேசுகிறீங்களா அப்படின்னு கேட்கலாம். இல்லை, இதோட கூடத்தான் நான் பைபிளை கனெக்ட் பண்ணி காட்ட போகிறேன்னு வச்சிங்களேன். அப்போ இந்த விஜயாக இருந்தாலும் சரி, எந்த அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, ஏன் ஆன்மீகவாதிகளாக இருந்தாலும் சரி, பலர் சொல்லுவார்கள், அதாவது உங்கள் பாதம் தொட்டு வணங்குகிறேன்னு அப்படின்னு. பிரியமானவல்ல, எவ்வளோ ஒரு பொய்யான ஒரு அறிக்கை தெரியுமா இது, பாதம் தொட்டு வணங்குகிறேன் என்று. சக மனிதனை ஜாதி பார்க்காமல், சக மனிதனை வேலை பார்க்காமல், சக மனிதனை அவன் அணிகின்ற உடையை பார்க்காமல், சக மனிதனை அவன் வசிக்கின்ற இருப்பிடம் ஊரை பற்றி பார்க்காமல், சக மனிதனை நேசிக்க, ஏற்றத்தாழ்வில்லாதபடி நேசிக்க, சமத்துவமாக பார்க்க துப்புள்ள இந்த அரசியல்வாதிகளுக்கு, நடிகர்களுக்கு, ஆன்மீகவாதிகளுக்கு. ஆனால் இவர்கள் பேசுகிற அந்த வீரவசனம் இருக்குது பாருங்க, என்ன கொடுமை தெரியுமா, கொடுமை. அப்ப விவசாயி குறித்து விஜய்க்கும் அக்கறை இருக்காது, விஜய் கூட சேர்ந்த ஆஜவ் அர்ஜுனாவுக்கும் அக்கறை இருக்காது. இவர்களுடைய நோக்கமெல்லாம் ஒன்லி மணி, கார்ப்பரேட், பதவி, அதிகாரம். இதுதான் இன்றைய நடிகர்களுடைய அரசியல்வாதிகளுடைய பல பிரதான நோக்கமாக இருக்கிறதை மக்களை தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள். அப்போ பைபிள் தெளிவாக சொல்லுகிறது, யார் பாதத்திலும் விழக்கூடாதுன்னு. ஏன்னா அப்போஸ்தலருடைய பாதத்திலேயே போய் பலர் விழுந்தாங்க. ஆனால் அப்போஸ்தலர் சொன்னாங்க, என் பாதத்துலலாம் நீங்கள் விழக்கூடாது, நானும் உங்களை போல மனுஷன் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு விஜய் காலில் போய் விழுறான், அரசியல்வாதி காலில் போய் விழுறான், படித்தவன் தான். ஆன்மீகவாதி காலில் போய் விழுறான், படித்தவங்க தான் இவங்கெல்லாம். எனவே பிரியமானவர்களே, தயவு செய்து பைபிளை தயவு செய்து கையில் எடுத்து இயேசு கிறிஸ்துனுடைய அந்த வாழ்க்கை சரித்திரத்தை வாசிங்க பிரியமானவர்களே. எவ்வளவு புரட்சிகரமான, எவ்வளவு ஒரு ஒழுக்க நெறியான, எவ்வளவு ஒரு சமத்துவமான பல போதனைகளை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பைபிளிலே போதித்ததை பைபிளில் நாம் பார்க்க முடியும் பிரியமானவர்களே. அப்போ இயேசு பாதத்தில் அமர வேண்டியது, இயேசு பாதத்தை வந்து தொட வேண்டியது அவசியம். விஜய் விவசாயினுடைய பாதத்தை போய் தொட்டுலாம் வணங்க வேண்டிய அவசியம் இல்லை. விவசாயிய நீ வந்து வண்டியை விட்டு காரை விட்டு சாதாரண ஒரு மனுஷனாக கிராம கிராமமாக ஊர் ஊராக போய் விவசாயி மக்கள் என்ன பாடுபடுறான், என்ன கஷ்டப்படுறான்ட்டு பார்க்க முடியுமா அவரால்? அப்படிப்பட்ட மக்கள்கிட்ட போய் அவரால் பேச முடியுமா? முடியாது. கேட்டால் சட்ட ஒழுங்கு பாதுகாப்பை பற்றி அவர் பேசுவார். பல மக்களுக்கு பல நீதியான சட்டங்கள் போய் சேரவில்லை, நன்மைகள் கிடைக்கவில்லை. அதற்கு எந்த நடிகர்கள், எந்த அரசியல்வாதிகள், எந்த ஆன்மீகவாதிகள் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்? தமிழ்நாட்டிலும் சரி, மற்ற மாநிலங்களிலும் சரி, புரிஞ்சுக்குவோம். அப்போ பிரியமானவர்களே, இயேசுனுடைய பாதத்தில் விஜயாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, முதல் இயேசுவின் பாதத்துக்கு போங்க. அவர் என்ன சொல்கிறாருன்றத கொஞ்சம் கவனித்து கேளுங்க. அப்படி இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து கவனித்து கேட்போமானால் உண்மையான ஒரு அரசியலை கட்டமைக்க முடியும், உண்மையான ஒரு ஆன்மீகத்தை கட்டமைக்க முடியும் இயேசுவினுடைய பாதத்தில் போய் அமர்ந்தால். ஏன்னா இயேசு கிறிஸ்துவனுடைய பாதத்தில் அன்றைய நாட்களில் அநேகர் வந்து அமர்ந்தார்கள் என்று பார்க்கிறோம். பிசாசு பிடித்திருந்தவன், நிர்வாணமாக இருந்தவன், வஸ்திரம் இல்லாதவன், புத்தி கெட்டு போய் பைத்தியமாக இருந்தவன் இயேசுவினுடைய பாதத்தருகே அமர்ந்து புத்தி தெளிந்து ட்ரெஸ்ஸு போட்டுனுக்கிறாங்க. இதைத்தான் கிறிஸ்தவ மிஷினரிகள் அன்றைக்கு தமிழ்நாட்டில் வந்து செஞ்சாங்க. பல மக்களுக்கு வஸ்திரத்தை கொடுத்து ஆடை கொடு, நீ ஒரு மனுஷன் காலில் போய் விழாத, ஒரு மனுஷன் காலில் போய் அடிமையாவாத, ஒரு மனுஷன் காலை போய் தொட்டு கும்பிடாத, ஒரு மனுஷனை கடவுளாக வணங்காத, உண்மையான கடவுள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவர் பாதத்துக்கு வா, அங்குதான் எல்லா மனிதருக்கும் சமத்துவம், அங்குதான் எல்லா மனிதருக்கும் நீதி, அங்குதான் எல்லா மனிதருக்கும் அன்பு, அங்குதான் எல்லா மனிதருக்கும் பாவ விமர்சனம், அங்குதான் எல்லா மனிதனும் ஒரு மனிதனாக உருவாக முடியும், இயேசு கிறிஸ்துனுடைய பாதத்திற்கு வாங்க அப்படின்னு மிஷினரிங்க தமிழ்நாட்டில் வந்து சொல்லி அனைவருக்கு ஆடையை கொடுத்து எல்லாவற்றையும் கொடுத்து புத்தியை தெளிய வைத்தார்கள். புரிகிறதா சத்தியம்? அன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பாதத்தில் சப்பானிகள், குருடர்கள், ஊமையர்கள், ஊனர்கள் எல்லாரையும் கொண்டு வந்து வச்சாங்க. இயேசு கிறிஸ்து அவர்கள் எல்லாரையும் தொட்டு சுகமாக்கினார் என்று பார்க்கிறோம். கண்ணு தெரியாதவன் அவருடைய பாதத்தை அப்படியே வந்து விழுந்தான், ஆண்டவர் சுகமாக்கினார் என்று பார்க்கிறோம். மரித்து போன தன்னுடைய மகளுக்காக ஒருத்தன் வந்து அப்படியே விழுறான் ஆண்டவருடைய பாதத்தில், ஆண்டவர் போய் அங்கே உயிரோடு எழுப்பினார் என்று பார்க்கிறோம். மரியாள் ஆண்டவருடைய பாதத்தில் அப்படியே அமர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறா, கேட்கிறா, கேட்கிறா. பிரியமானவர்கள, இன்னும் அநேக காரியங்களை நான் சொல்லிக்கொண்டே போவேன். அவருடைய பாதத்தில் வருகிறவர்களுக்கு அவருடைய பாதத்தை தேடி வருகிறவர்களுக்கு வாழ்க்கையில் சமாதானம், வாழ்க்கையில் உண்மை, வாழ்க்கையில் நீதி, வாழ்க்கையில் நேர்மை, வாழ்க்கையில் நித்திய வாழ்வு, இதெல்லாம் இயேசு கிறிஸ்துனுடைய பாதத்தில் வரும்போது கிடைக்கிறது. எனவே இந்த விஜய், அரசியல்வாதிங்க, பல ஆன்மீகவாதிங்க, போலீஸ் சாமியாருங்க, பல போலி பாஸ்டருங்க வியாபாரம் போல் நடத்துகிறாங்க பாருங்கள். தயவுசெய்து அதெல்லாம் நம்பாதீங்க. தமிழ் பைபிளை தமிழ்நாட்டிலையும் சரி உலகம் முழுவதும் இன்றைக்கு பல சொந்த மொழிகளிலே பலருக்கு பைபிள் கிடைக்கிறது. அந்த பைபிளை வாசிங்க. இந்த பைபிள் ஒவ்வொரு மனிதனையும் மனிதனாக மாற்றும். இந்த பைபிள் நம்மளுடைய புத்தியை தெளிய வைக்கும். நாம் யார் என்பதை நமக்கு காண்பித்து கொடுக்கும். நம்முடைய உள்ளான மனிதன் எப்படியாக கெட்டு போயிருக்கிறான் என்பதை நமக்கு காண்பித்து கொடுக்கும். மனிதன் எதை நோக்கி பயணிக்க வேண்டும், எந்த வழியிலே மனிதன் நடக்க வேண்டும் என்பதை இந்த வேதம் பைபிள் நமக்கு சுட்டி காண்பிக்கும். அதைத்தான் இயேசு கிறிஸ்து வாழ்ந்து காண்பித்து, போதித்து காண்பித்து, உயிரோடு எழுந்து மறுபடியும் வரப்போகிறேன் என்று சொல்லிவிட்டு போனார். அவர் முதல் முறை வந்தார், அதுபோலவே மறுபடியும் இரண்டாம் முறை அவர் வரப்போகிறார். எனவே அரசியல்வாதிகளே, ஜனங்களே, விசுவாசிகளே, நாம் எல்லாரும் யார் பாதத்திலையும் விழ வேண்டிய அவசியம் இல்லை, விழவும் கூடாது. எந்த ஒரு ஊழியக்கார பாஸ்டர்கிட்டையும் போய் கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. வல்லமை, அதிகாரம், ராஜ்யம், தலைவர், முன்மாதிரியான தலைவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பாதத்துக்கு போவோம், அவர் வழியில் நடப்போம். கர்த்தர் கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, அரசியல்வாதிகள், நடிகர்கள், ஆன்மீகவாதிகள், விசுவாசிகள், பாஸ்டர்கள், சாமியார்கள் யாராக இருந்தாலும் சரி ஆண்டவரே, மக்களை ஏமாற்றாதபடி, மக்களை வழிவிலகி போக செய்யாதபடி அவர்கள் மனம் திரும்ப, பைபிளை ஒவ்வொரு மனிதனும் கையில் எடுத்து வாசிக்க, இயேசு கிறிஸ்துவினுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சர்வ வல்லமையாகிய தேவனாகிய உம்மிடம் ஒவ்வொரு மனுஷனும் திரும்ப உம் பாதத்தை நோக்கி பார்க்க, உம் பாதத்தில் அமர்ந்து வாழ்க்கை நெறிகளை, நீதி நெறிகளை, ஒழுக்க நெறிகளை உம்முடைய போதனையிலிருந்து ஒவ்வொரு மனிதனும் கற்றுக்கொள்ள, நாங்களும் கற்றுக்கொண்டு உம்மை சாட்சியாக மற்றவர்களுக்கு அறிவிக்க, நாங்களும் சாட்சியாக வாழ எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மை ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.